aani மாதம் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி பிறக்குது. ஜூன் பதினஞ்சு aani பிறக்குது. aani அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான மாதம். aani அதை தான் ஜேஷ்ட மாதம் என்று சொல்லுவாங்க. ஜேஷ்ட அப்படின்னா பெரியன்னு பேர், பெரிய மாதம் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த aani மாதத்திலே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, மகுடமான சொல்லப்படுவது என்ன அப்படின்னா nataraja பெருமானினுடைய அபிஷேக நாள் வரக்கூடியது aani. அதனால தான் அது aani திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான அந்த aani மாதம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நல்ல மாதம். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த உத்தராயண காலத்தினுடைய பூர்த்தியாக வருவது aani மாதம். அதனால தான் இந்த aani மாதத்தை தாண்டிய பிறகு சூரியனுக்கான வலிமைகள் கொஞ்சம் அவருடைய ஒளி கிரணங்கள் குறைய ஆரம்பித்து விடும். அதனால் ரொம்ப கடுமையான வெப்பத்தை அவர் குறைக்க ஆரம்பித்து விடுவார். அதனால் ஆடி மாதம் உத்தராயணத்தினுடைய பூர்த்தி மாதம். இந்த மாதத்திலே நிறைய சிறப்புகள் கொண்டது. natarajarukku அபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு உன்னதமான மாதமாக இந்த aani மாதம் விளங்குகிறது. அதே மாதிரி aani மாதத்திலே கோவில் kumbabishekam செய்வது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு நம்மளுடைய ஆகமங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் aani மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம்.